அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் மத்திய புலனாய்வு அமைப்பான சிபிஐ ஆபரேஷன் ஹேக்கை தொடங்கியது. சர்வதேச அளவில் ஆன்லைன் வாயிலாக குழந்தைகளிடம் பாலியல் சீண்டலில் ஈடுபடும் நபர்களை உள்ளடக்கிய குற்ற வலையமைப்புகளை அகற்றும் நடவடிக்கையில் சிபிஐ ஈடுபட்டுள்ளது. ஆன்லைன் குழந்தை பாலியல் சுரண்டல் அச்சுறுத்தலை எதிர்த்து போராடவும் உலகளவில் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் சிபிஐ உறுதி பூண்டுள்ள நிலையில் ஆபரேஷன் ஹேக்கை தொடங்கி முழுவீச்சில் இறங்கியுள்ளது.
சட்ட நுழைவுத் தேர்வு தொடர்பான டெல்லி உயர்நீதிமன்ற உத்தரவுக்கு உச்சநீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. பொது சட்ட நுழைவுத் தேர்வுகளை எதிர்த்த மனுக்களை விசாரித்த டெல்லி உயர்நீதிமன்றம் தகுதிப் பட்டியலை 4 வாரங்களுக்குள் மாற்றியமைக்க தேசிய சட்ட பல்கலைக்கழகங்களின் கூட்டமைப்புக்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சட்ட நுழைவுத் தேர்வர் சந்தீப் லட்டா என்பவர் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் PR Gavai, AG Masih ஆகியோர் அடங்கிய அமர்வு இடைக்கால தடை விதித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.